வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ திருப்பாலையில் ஒரு ஹைடெக்கான ஒரு வீடு நம்ம இப்போ பார்க்குறோங்க. அந்த வீடை நான் உள்ளே கூட்டிகிட்டு போய் காட்டுறேன், நீங்களும் பாருங்கள். 4.25 சென்ட்டுங்க, 4.5 சென்ட் இடம், 1923 சதுரடி பில்டிங்க. சரிங்களா? இது வந்து பட்ஜெட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 1,30,00,000 சொல்கிறாங்க. ப்ரைஸ் வந்து நெக்லிசிபிள் தாங்க, பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீட்டை காட்டுறேன். உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் முதற்கொண்டு எல்லாமே டாப்பாக இருக்குங்க. பார்த்தீங்களா? உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வெளியில் MS gate போட்டிருக்காங்க, பெரிய கேட்டு, கார் உள்ளே கொண்டு போகிறதுக்கு. சின்ன கேட்டு நம்ம உள்ளே போய்க்கலாம். சரிங்களா? மேலே பர்கோலா அமைப்பு தெரியுதுங்களா? இங்கே வந்து கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம். இன்னோவா காரை தாராளமாக நம்ம நிப்பாட்டிக்கலாம். பெரிய எஸ்யூவியும் நிப்பாட்டலாம், டாடா சஃபாரி இந்த மாதிரி. பாருங்கள், மேலே பால்கனி முதற்கொண்டு எல்லாமே வந்துடுது. ஃபுல்லி ஃபர்னிஷ் வீடுங்க, ஃபுல்லி ஃபர்னிஷ்டு. உங்களுக்கு காட்டுறேன். MS door நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக போட்டிருக்காங்க. பெரிய டோரு நல்லா கனமாக இருக்குது. உள்ளே போனோடனே ஒரு சின்ன வராண்டா பாருங்கள். டோர் உங்களுக்கு காமிச்சிடுறேன், தேக்கு டோரு. சரிங்களா? தேக்கு டோர் நல்லா பாலிஷ் பண்ணி சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வியூ இருக்குங்க. மேலே எல்லாம் பால் சீலிங் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்துடுது. உள்ளே நுழைஞ்சவனே ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிரானைட்லேயே போட்டிருக்காங்க. பூராமே வெளியிலையுமே இது போட்டிருக்காங்க, ஃபேவர் பிளாக் கல். நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. காம்பவுண்ட் வால் எல்லாமே வந்துடுதுங்க. தெரியுதுங்களா? காம்பவுண்ட் வால் எல்லாம் வந்துடுது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்த்துருவோம். புதிய வீடுங்க, புதிய வீடு விற்பனைக்கு தயாராக இருக்குது. ஃபுல்லி ஃபர்னிஷ்டு. பார்த்தீங்களா? மேலே எல்லாம் பால் சீலிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க, டிசைனு தெரியுதுங்களா? இப்படியே வந்துடும் உங்களுக்கு. சோபா, அந்த டீப்பாய் எல்லாமே இப்படியே வந்துடும், வீட்டோடே வந்துடும். பாருங்களேன், எல்லாமே வந்து கதவு, ஜன்னல் நிலை எல்லாமே தேக்குங்க, எல்லாமே பாலிஷ் பண்ணியிருக்காங்க.
எல்லாமே தேக்கு இலைகள் தான் போட்டிருக்காங்க. ஜன்னல் பற்றி எல்லாமே தேக்கு போட்டிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாலு இது எப்படி பார்த்தாலும் ஒரு 200 சதுரடி குறையாது, பெருசுங்க. நடுவில் இந்த ரேக் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த டிசைனு. இதோட சேர்த்து நான் சொல்கிறேன், மொத்தத்தில் 200லேருந்து 250 சதுரடி தாராளமாக வரும். 250 சதுரடி வரும். இந்த பெட்டு வந்து இதில் போடுறதுக்காக வச்சுருக்காங்க அந்த கட்டிலில், அது அப்படியே புதுசாகவே இருக்குது. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பூஜா ரூம் கொடுத்துருக்காங்க. அது பூட்டியே இருக்குங்க. சரிங்களா? ஸ்பேசியஸ் கிச்சனுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 120 சதுரடி வரக்கூடிய ஸ்பேசியஸ் கிச்சனு. மேலெல்லாம் கடப்பக்கல் இல்லைங்க, பூராமே கிரானைட்டு. தெரியுதுங்களா? மேலே எல்லாமே ஃபர்னிஷ்டு, ஃபுல்லாமே கபோர்டு ஒர்க் முடிச்சிருக்காங்க. எல்லாமே லுக்காக இருக்குது, செம்ம லுக்காக இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் பின்னாடி ஒரு டோர் கொடுத்துருக்காங்க, பின்னாடி ஒரு டோரு. இங்கே வந்து ஒரு ஜென்ரல் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த கிச்சன்லேருந்து வெளியில் வந்திருந்தாங்கன்னா விருந்தினர்கள் யார் வந்திருந்தாலும் சங்கோச்சப்படாமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பின்னாடியும் கொஞ்சம் இடம் கொடுத்துருக்குறாங்க, காம்பவுண்ட் வால் இல்லை. இங்கிட்டு பூராமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடுது. அவுட்டரில் இடம் சூப்பராக இருக்குது, இயற்கையான காற்றோட்டம், இந்த மாதிரி நிறையா இதெல்லாம் இருக்குங்க. உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். பெட்ரூம் வந்துடுது. பெட்ரூம் ஒரு 120 சதுரடிக்கு குறையாத ஒரு பெட்ரூமுங்க. பாருங்கள், பெட்டு இன்னும் இதில் போடலை, அந்த பெட்டு தான் வெளியில் புதுசாகவே அப்படியே இருக்குது. ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க, தெரியுதுங்களா? ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. மேலே பால் சீலிங் அழகாக பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? ட்ரெஸ்ஸிங் டேபிள் முதற்கொண்டு கொடுத்துருக்குறாங்க, பார்த்தீங்களா? ட்ரெஸ்ஸிங் டேபிள் முதற்கொண்டு எல்லாமே வந்துடுது. பெட்டில் வந்து எதுவும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கும் சைடில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சுவிட்சஸ் எல்லாமே இருக்குங்க, பவர் லைன் எல்லாமே இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஜுக்கு கீழே ஒரு வாஷ் பேஷின் கொடுத்துருக்குறாங்க. நல்லா அழகாக இருக்குது. அதுவும் நல்லா டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க ஸ்டேர் கேஜுக்கு கீழேயே. இப்போ மாடிக்கு போயிடுவோமுங்க. மாடி எல்லாத்தையும் சேர்த்து அந்த 1823 சதுரடி பார்த்தீங்களா? வால்பேப்பர்ஸ் ஒட்டியிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. செவரில் ஸ்டேர் கேஜ் ஏற இடத்துல பாருங்களேன்.
இது மாடிக்கு வந்துட்டோங்க. மாடியிலையும் பாருங்கள், எல்லாமே ஃபர்னிஷ்டு, சோஃபா கிஃபா எல்லாமே வந்துடும். அப்படியே செட்டாகவே வந்துடும். இந்த லைட்டிங்ஸ்லாம் அழகாக இருக்கா பாருங்கள். நைட்டில் பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இது அந்த ஸ்டேர் கேஜில் ஒட்டியிருக்க அந்த பேப்பர்ஸ், வால்பேப்பர். ஓகேவா, தெரியுதுங்களா? இப்போ உள்ள ஒரு பெட்ரூமுங்க. இது ஒரு 120 சதுரடி குறையாத ஒரு பெட்ரூமு. பெட்டு நம்ம போடல, அந்த பெட்டு தான் கீழே இருக்குது பாருங்கள். நல்லா இருக்கா? பெட்டு போட்டான்னா ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாமே ரேக்ஸ் எல்லாமே வந்துடுதுங்க. எல்லாமே ஃபர்னிஷ்டு எல்லாமே வந்துடுது. உள்ளே இங்கிட்டு வந்துட்டோம்னா இது வந்து நம்ம பால்கனிக்கு வந்துடலாங்க. பால்கனிக்கு வந்தோம்னா இந்த மாதிரி நமக்கு வியூஸ் தெரியுது. மாடி மொட்டை மாடிக்கு போய்க்கலாங்க. தெரியுதுங்களா? இயற்கையான சுச்சுவேஷன் இதுங்க. சரௌண்டு நல்லா இருக்குங்க பாருங்கள். மாடி மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். ஒரு 1000 லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க்கு. ஒரு 300 அடியிலே தண்ணி சூப்பராக இருக்கும். சும்மாவே குடிக்கலாங்க. தெரியுதுங்களா? பாருங்கள் வீட்டை இன்னும் காட்டுறேன். வீடு தரமான வீடு, நல்லாயிருக்கும். வால்பேப்பர்ஸ் அழகாக ஒட்டியிருக்காங்க. இந்த ஹாலுக்குள்ளே வந்துட்டோம். ரேக்கெல்லாம் நல்லா இருக்குங்களா? டிவி ரேக்குங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஸ்பேசியஸான ஒரு ரெஸ்ட் ரூமுங்க, வெஸ்டர்னு. அதே மாதிரி பெட்ரூமு, இன்னொரு பெட்ரூமு. மாடியிலே டபுள் பெட்ரூமுங்க. இது வந்து ஒரு 160 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு குறையாத ஒரு பெட்ரூமுங்க. சரிங்களா? எல்லாமே மேலே போகிறாமே பால் சீலிங் நல்லா பண்ணியிருக்காங்க. டிவி ஷோகேஸுக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், அழகாக இருக்கா? இன்னும் பெட்டு தான் அதில் போடல. உங்களுக்கு எல்லாமே ஃபேன் சுவிட்சஸ் எல்லாமே லைட்டு எல்லாமே பக்கத்துலேயே பெட்டில் படுத்துக்கிட்டே அந்த சுவிட்சஸ் நம்ம ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஃபேனு எல்லாமே ரெடி. ஒரு நம்ம வந்து வீட்டில் குடியேறதுக்கு அனைத்து வசதிகளும் இருக்கக்கூடிய ஒரு வீடு. இதில் ஒரு பாத்ரூமு இங்கே அட்டாச்சு. ஆனால் அது தெரியாது எங்கே இருக்குன்னே, நம்மளாக தான் திறக்கணும். இந்த இருக்குல்லங்க, கிளாஸ் தெரியுதா? இந்த இருக்குது, இதைத்தான் திறக்கிறோம். சரிங்களா? திறந்தோம்னா உள்ளே இருக்குங்க பாத்ரூம். சரிங்களா? நல்ல ஸ்பேசியஸான ஒரு பாத்ரூம், வெஸ்டர்னுங்க. அதே மாதிரி இது எல்லாமே வந்துடுது. பார்த்தீங்களா? அது வந்து உங்களுக்கு சவரு அந்த மாதிரி வந்துடுது. சவர் எல்லாமே மேலே வரைக்கும் டைல்ஸ் ஏற்றிருக்காங்க. பார்த்தீங்களா? அழகாக இருக்குது. மேலே பால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பாத்ரூம்குள்ளேயும் நல்ல வேலைப்பாடுங்க. மேலே வென்டிலேஷனு, எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குங்க. உள்ள வெக்காடே இருக்காது. சரிங்களா? பாருங்கள், 1.30 கோட் பண்ணுறாங்க. வீடு பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் தர்றேன், காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். விலை வந்து நெக்லிசிபிள் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டோர் ரூமுக்கு மொக்கண்டு எல்லாமே மேலே வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம் திங்ஸ் எல்லாம். அந்தளவுக்கு எல்லாமே இருக்குங்க. சரிங்களா? இந்த பார்த்தீங்களா, இதெல்லாம் ஸ்டோர் ரூமுங்க. உள்ள திங்ஸ் வச்சுக்கிறதுக்குன்னு சொல்லி தனியாகவே கொடுத்துருக்காங்க. ஈஸியாக வந்து எடுத்துக்கிறலாம். மேலே ஏறி எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, இங்கேயே இருக்குது. மாடிப்படி ஏறி வர்ற இடத்துலையே கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி இருக்குங்க. பாருங்கள், 1.30, 1,30,00,000, எல்லா வசதிகளும் இருக்கக்கூடிய அடங்கிய வீடு. சரிங்களா? ஓகே நண்பர்களே, பாருங்கள். வீடு பிடிச்சிருக்கவங்க கால் பண்ணுங்கள். நம்மளுடைய யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.